தைப்பூசம் சொல்றது தை மாதத்தில் வருகிற பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் தைப்பூச நாள். இந்த தைப்பூச நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். முருக பக்தர்கள் அனைவரும் இந்த தைப்பூசத்தன்று விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி வழிபாடு செய்கின்றனர். அப்படி இந்த தைப்பூச திருநாள் ஏன் முருகப்பெருமானுக்கு இவ்வளவு உகந்த நாளாக மாறியது? அந்த கதையை இந்த வீடியோவில் பார்த்து விடுவோம். தைப்பூசம் எவ்வாறு கொண்டாட வேண்டும், தைப்பூசத்திற்கு விரதம் இருப்பது எப்படி, தைப்பூசத்திற்கான விசேஷங்கள் என்ன, அனைத்து விவரங்களையும் பார்த்து விடுவோம் வாருங்கள். சிவபெருமான் வரமளித்ததால் தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்ற அரக்கர்கள் பல அற்புதமான சக்திகளை எல்லாம் பெற்றனர். இதனால் அவர்கள் பலவிதமான கொடுமைகளை செய்ய தொடங்கினர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைபிடிக்க சென்றனர். இதனால் தேவர்கள் அஞ்சி நடுங்கி வாழத் தொடங்கினர். இந்த இக்கட்டான சூழ்நிலையை மகாதேவரிடம் சென்று அனைத்து தேவர்களும் தங்களை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றும்படி அவர்கள் மகாதேவரிடம் வேண்டுதல் விடுத்தனர். இந்த அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தனர். இந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். கார்த்திகை பெண்கள் அவர்களுக்கு போர்க்கலை பயிற்சிகளை எல்லாம் அளித்தனர். ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர இணைக்க அறுவரும் இணைந்து ஒருவராயினர். ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கே பெற்ற முருகன் பல கலைகளிலும் சிறந்து விளங்கினான். இப்படி இருக்கும்போது அசுரர்களின் பாவ குணம் மிகுந்து அழிவு காலம் நெருங்கிவிட்டது. இந்த அசுரர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி பழனியில் இருந்த முருகனிடம் தன்னுடைய ஞான வேலை வழங்கினார். இந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட நாள்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஞான வேலை கொண்டுதான் முருகன் அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தான். அப்படி அசுரர்களை அழித்த இடம்தான் திருச்செந்தூர் கடற்கரை. பழனி முருகன் ஞானவேலை பெற்றதால் தான் மற்ற கோவில்களை காட்டிலும் பழனியில் மிக சிறப்பாக தைப்பூசம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளில்தான் முருக பக்தர்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி பல நேர்ச்சைகள் செய்து பழனி கோவிலுக்கு சென்று முருகபெருமானை வழிபட்டு வருகின்றனர். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் சிதம்பரத்தில் நடனமாடி ஆனந்த தரிசனம் அளித்த நாளும் இந்த தைப்பூச திருநாள்தான். இதனால்தான் சிவன் கோவில்களில் தைப்பூசத்தன்று மிகவும் சிறப்பான பூஜைகளும் அபிஷேகங்களும் நடத்தப்பட்டு வருகின்றது. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூச நட்சத்திரம். ஆதலால் அன்றைய தினம் குரு வழிபாடு மிக சிறப்பானது.
வள்ளலார் என்று அழைக்கப்படுகின்ற ராமலிங்க சுவாமிகள் இந்த தைப்பூசத்தன்றுதான் ஒளியானார். வடலூரில் இந்த திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வேல் வேறு வேலன் வேறு அல்ல, சக்தியிடமிருந்து ஞான வேலை குமரன் பெற்ற நாள்தான் இந்த தைப்பூச நாள். மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதை பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல நாடுகளிலிருந்தும் அங்கு செல்கின்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடுதான் பழனிமலை. இங்கே முருகன் ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். முருகன் ஆண்டி கோலத்தில் வந்து நின்றதற்கு ஒரு கதை இருக்கிறது. கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீற்றிருக்கும் வேளையில் அங்கே நாரதர் வருகின்றார். கையில் ஒரு ஞான பழத்தை கொண்டு வந்து சிவபெருமானின் கைகளில் கொடுக்கின்றார். சிவபெருமானோ அந்த ஞான பழத்தை வாங்கி பார்வதியின் கையில் கொடுக்க, பார்வதி தேவியோ அதை குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு முற்படுகிறார். அப்போது நாரதர் அந்த ஞான பழத்தை வெட்டக்கூடாது என்றும் அதை ஒரு குழந்தைக்கு கொடுக்குமாறும் கூறுகின்றார். ஆதலால் அவர்களுக்கு ஒரு போட்டியை சிவபெருமான் கூறுகின்றார். அதாவது இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று. இதனை கேட்டவுடன் முருகன் மயில் வாகனத்தில் ஏறி உலகை சுற்றுவதற்காக புறப்பட்டு விட்டார். ஆனால் விநாயகரோ நாரதரிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார். அம்மையப்பன் என்றால் என்ன என்று. அம்மையப்பன் என்றால் உலகம், உலகம் என்றால் அம்மையப்பன். எனவே அம்மையப்பனை சுற்றி வந்துவிட்டால் உலகத்தை சுற்றியது ஆகிவிடும் என்று கருதி விநாயகர் அம்மையப்பனை சுற்றி வந்து விடுகிறார். ஆதலால் சிவபெருமான் அந்த பழத்தை விநாயகருக்கு கொடுக்க, அப்போது உலகத்தை மயில் மீது சுற்றி கொண்டு வந்த முருகன் இதனை கண்டு கோபமுற்று கோபித்து கொண்டு பழனி மலையில் சென்று ஆண்டியாக நிற்கின்றார். ஞானப்பழமான உனக்கு பழம் எதற்கு, நீயே ஞானப்பழம் தானே என்று சிவபெருமானும் பார்வதி தேவியும் முருகபெருமானை சமாதானப்படுத்தும் அந்த இடம்தான் பழம் நீ என்று பழனி என்று அழைக்கப்பட்டது. பழனியில் இருக்கிற முருகன் சிலை சித்தரான போகரால் நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. போகரிடம் இப்படிப்பட்ட ஒரு சிலை செய்வதற்கு உத்தரவு கொடுத்ததே முருகன்தான் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த நவபாஷண சிலை இப்பொழுதும் அங்கிருக்கிறது. பழனியில தான் முதன் முதலாக பக்தர்கள் காவடி எடுக்கிறதும் அலகு குத்துறதும் போன்ற வேண்டுதல்களை நேர்த்தி கடனாக செலுத்தியிருக்காங்க. இந்த பழனி காவடி மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த பழனி காவடி இவ்வளவு சிறப்பு பெற காரணம் என்ன? அதற்கு பின்னால் ஒரு புராண கதை இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள், அதை அடுத்த வீடியோவில் கூறுகிறேன். தீய சக்திகளை எல்லாம் அழித்து பகைவர்களை எல்லாம் நீக்கி நவகிரக தோஷங்களையும் போக்கும் அற்புதமான வழிபாடுதான் இந்த தைப்பூச திருநாள் வழிபாடு.
அதை வேல் வழிபாடாகவோ படத்திற்கு வழிபாடாகவோ இந்த வழிபாடுகளை செய்யலாம். எப்படி செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். தைப்பூசம் அன்று காலையில் எழுந்து குளித்து தூய்மையான உடையை உடுத்தி முருகபெருமானை வழிபட வேண்டும். முருகபெருமான் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு முருகபெருமானின் நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் படைத்து நெய்வேத்தியம் செய்வது மிகவும் நல்லது. சிலர் அன்று முழுவதும் எதையும் சாப்பிடாமல் உபவாசம் இருப்பார்கள். சிலர் பாலும் பழமும் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு பொழுது சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். தைப்பூசம் அன்றைக்கு முருகபெருமான் ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதோ கோபப்படுவதோ வீண் விவாதங்கள் செய்வதோ கூடாது. முருகபெருமான் நாமத்தை மட்டுமே மனமுருகி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். முருகபெருமானை நினைத்து தைப்பூச விரதம் இருந்தால் பகை அழியும், நவகிரக தோஷம் நம்மை நெருங்காது, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும், நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். இப்படி பல நன்மைகளையும் அள்ளி தரக்கூடியது இந்த தைப்பூச விரத நாள். முருகனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்றை படைத்து வழிபடலாம். தைப்பூச தினத்தன்று முருகனை வழிபடுவதோடு கூட சிவபெருமானையும் குரு பகவானையும் வள்ளலார் ராமலிங்க அடிகள் அவர்களையும் சேர்த்து வழிபடவும். தைப்பூசத்தன்று சஷ்டி கவசம், வேல்மாறல் போன்றவற்றை படிக்கலாம். தைப்பூசத்தன்று மனதார முருகனை வேண்டிக் கொண்டால் நாம் வேண்டுவன எல்லாம் முருகன் அள்ளி அள்ளி தருவார். இதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அனைவரும் தைப்பூசத்தன்று முருகனை வேண்டி வளம் பெறுவோம்.
ஓம் சரவண பவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். எத்தனை தடவை பண்ணுறீங்களோ அவ்வளவு முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான முத்தான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓம் சரவண பவா. நன்றி. தொடரும்.